வணக்கம். இந்த வீடியோவில் 12-5-2025 உள்ளூர் விடுமுறை சார்ந்து மாவட்ட ஆட்சியர் சார்பில் அறிவிப்புகள் வெளியாகியிருக்கிறது. இந்த உள்ளூர் விடுமுறை எந்த மாவட்டத்திற்கு அறிவிக்கப்பட்டுள்ளது, இதற்கான மாற்று பணிநாள் என்ன என்பது சார்ந்து விவரங்களை பார்க்கலாம். ஓர் ஆண்டின் தொடக்கத்தில் தமிழ்நாடு அரசு சார்பில் பொது விடுமுறை நாட்கள் பட்டியல் வெளியிடப்படும். இவை தவிர தமிழ்நாடு முழுவதும் உள்ள பல்வேறு மாவட்டங்களில் நடைபெறக்கூடிய திருவிழாக்கள், முக்கிய நிகழ்வுகள் காரணமாக மாவட்ட ஆட்சித்தலைவர் சார்பில் மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை வழங்கப்படும். அவ்வாறு வழங்கப்படும் உள்ளூர் விடுமுறை அரசு அலுவலகங்கள், பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு பொருந்தும். மேலும் உள்ளூர் விடுமுறை ஈடு செய்யக்கூடிய வகையில் மற்றொரு நாள் பணி நாளாக அறிவிக்கப்படும். இந்த நிலையில் சித்திரை திருவிழாவை முன்னிட்டு மதுரை மாவட்டத்திற்கு மே மாதம் 12ஆம் தேதி உள்ளூர் விடுமுறை விடப்படும் என்று மாவட்ட ஆட்சியர் சங்கீதா அறிவித்துள்ளார். ஒவ்வொரு ஆண்டும் மதுரையில் சித்திரை திருவிழா நடைபெறுவது வழக்கம். அந்த வகையில் இந்த ஆண்டிற்கான மதுரை சித்திரை திருவிழா ஏப்ரல் மாதம் 28ஆம் தேதி முதல் மே மாதம் 15ஆம் தேதி வரை நடைபெற உள்ளது. இந்த சித்திரை திருவிழாவிற்கு ஏராளமான பக்தர்கள் வருகை தருவார்கள். அதற்கான ஏற்பாடுகளை மாவட்ட நிர்வாகம் செய்து வருகிறது. சென்ற ஆண்டு 25 லட்ச பக்தர்கள் திரண்டதாகவும் நடப்பு ஆண்டு 30 லட்சம் பக்தர்கள் திரள்வார்கள் என்று மாநகராட்சி கணித்துள்ளது. இந்த சித்திரை திருவிழாவை காண மதுரை மாவட்டம் மட்டுமின்றி பிற மாவட்டங்களிலிருந்தும் பக்தர்கள் அதிகளவில் வருவதால் அவர்களுக்கு தேவையான உணவு, நீர், மோர் உள்ளிட்டவற்றை வழங்குவதற்கு உரிய அனுமதி பெற வேண்டும் என்று மாவட்ட ஆட்சியர் அறிவித்துள்ளார். இந்த நிலையில் மே மாதம் 12ஆம் தேதி கள்ளழகர் வைகை ஆற்றில் இறங்கும் வைபவத்தை ஒட்டி மதுரை மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. விடுமுறை ஈடு செய்யக்கூடிய வகையில் பின்னர் வரக்கூடிய ஒரு நாள் பணி நாளாக அறிவிக்கப்படும் என்று தெரிவித்துள்ளார். இந்த வீடியோ சார்ந்த உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.